அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் ஒரு நாள் ஐயா எனக்கு தெரியாம சாயங்காலம் காலேஜ் முடிஞ்சதும் அவளை பார்த்து அவளுக்கு ப்ரொபோஸ் பண்ணலான்னு ஐயா போயிருக்காரு.
ஐயோ, இவ கொலை காண்டுல இவ மூஞ்சி மாறுறத பார்த்தாலே தெரியுது இன்னைக்கு அடி வாங்க போறது யாருன்னு தான் தெரியல இவகிட்ட. ஓஹோ, ப்ரொபோசல் இப்பதான் வருது.
ஆமா, அப்படியே 2-3 வருஷம் ஓடிருச்சு காலேஜ்ல. அதுக்கப்புறமா ப்ரொபோஸ் பண்ணி தானே ஆகணும் யாராவது ஒருத்தர். அதனால இவன் தான் போய் பேசணும் அந்த பிள்ளைகிட்ட.
ம், மேலே சொல்லுங்க.
சரி விமல், எனக்கு லைப்ரரி வரைக்கும் போக வேண்டியிருக்கு, நீ வீட்டுக்கு கிளம்புறியா?
பரவாயில்ல மச்சான், நானும் வரேன்.
இவன் ஒருத்தன் நம்ம ஆளுகிட்ட பேச விட மாட்டான். நான் இன்னைக்கு எப்படியாயினும் ப்ரொபோஸ் பண்ணிடணும்னு நினைச்சுக்கிட்டு அவளை வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். அவ வேற நமக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. இவன் வேற போக மாட்டானே. என்னமாவது சொல்லி இவனை அனுப்பி விடுவோம் முத. டேய், எனக்கு லைப்ரரியில முக்கியமான வேலை இருக்குடா. நான் உட்கார்ந்து படிச்சுட்டு முடிச்சுட்டு தான் நான் கிளம்புவேன். ஆனாலும் உனக்கு லேட் ஆகும், தயவு செய்து நீ கிளம்பு.
அப்படியா? சரி, எங்க அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, சீக்கிரம் சீக்கிரம் போய் வீட்டுல போய் அம்மாவை பாரு. நான் வரதுக்கு லேட் ஆகும்.
சரி மச்சான், சரி நான் வாரேன் இப்போ.
சப்பா, எப்படியோ இவனை ஒரு சாக்கு போக்கு சொல்லி இவனை வெளியே அனுப்பியாச்சு. இனிமே நம்ம ஆளை போய் பார்க்கலாம். இந்த மடியினிலே 100 ஜென்மம் வாழ வேண்டுமடி.
என்ன இவன் இங்கே தானே வெயிட் பண்ண சொன்னான், இன்னும் ஆளை காணோம். எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம மட்டும் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோமே. சரி, மறுபடியும் ஒரு ஃபோன் அடிச்சு பார்க்கலாமா, எங்கே இருக்கா என்னன்னு.
காதலிலே காதலிலே தோல்விகள் கிடையாதே, நான் தோற்றே போனாலும் நம் காதல் தோற்காதே.
எந்தன் கைகளை பிடித்துக் கொண்டால் அடி என்னுள் தோன்றும் கோடி சுகம்.
என்ன சந்தோஷ், என்ன இங்கே வர சொல்லிட்டு நீ இவ்வளோ லேட்டாக வர?
சாரி வேணி, இந்த விமலை அனுப்பிச்சு விட்டுட்டு வரதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு.
ஓ ம், சரி இருக்கட்டும். அம்மா எதுக்கு என்னைய வர சொன்னாங்க?
ஐயோ, எப்படி இவகிட்ட நான் சொல்லுவேன்? மனசெல்லாம் படபடபடன்னு அடிச்சுக்குதே. நைட்டு பூரா எனக்கு தூக்கமே வரல.
என்ன சந்தோஷ், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஃபோன் பண்ணி இங்கே வெயிட் பண்ண நான் வரேன்னு சொன்னேன், வந்து ஒன்றும் பேசாமல் நின்றுட்டு இருக்க.
இல்ல, எப்படி ஆரம்பிக்கணும்னு தான் தெரியல.
நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா பேசுவேன், இல்லாட்டினா நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், போயிடாத, இரு சொல்றேன்.
ம், சொல்லுங்க.
இல்ல வேணி, உன்னைய பார்த்த முதல் நாள்ல இருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதான் உன்கிட்ட எப்படி சொல்லன்னு தான் எனக்கு தெரியல. இனிமே நான் வாழ போற மீதி வாழ்க்கையும் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசையா இருக்கு. I love you Veni. ஐயோ என்ன நம்ம லவ் சொன்னது இவன் மூஞ்சே மாறுது.
என்னது, நீங்கள் என்னைய லவ் பண்ணுறீங்களா?
ஆமா வேணி, உனக்கு என்னைய பிடிக்கலையா? உனக்கு என்னைய பிடிக்கும்னு நினைச்சுதான் உன்கிட்ட நான் ப்ரொபோஸ் பண்ணேன்.
ஐயோ ஐயோ, மூஞ்ச மட்டும் தயவு செய்து அப்படி வச்சுக்காத, எனக்கும் உன்னைய பிடிக்க தான் செய்யும். நான் சும்மா விளையாட்டுக்கு உன்ட்ட அப்படி பேசினேன். எனக்கும் உன்னைய ரொம்ப பிடிக்கும். I love you Santhosh.
ஏ வேணி,
ஏய் என்ன பண்ண போற?
இல்ல எனக்கு இப்ப இருக்க சந்தோஷத்துக்கு உன்னைய தூக்கி அப்படியே சுத்தணும் போல இருக்கு, அதான்.
ஐயோ லூசு, இது காலேஜ், யாராவது பாத்திர போறாங்க, சும்மா இரு. ஏய் நல்லவனே.
அம்மா இங்க என்னடா நடக்குது?
டேய், உன்னை வீட்டுக்கு தானே போக சொன்னேன், நீ வீட்டுக்கு கிளம்பலையா இன்னும்?
நான் என்னைக்கு மச்சான் உன்னைய விட்டுட்டு வீட்டுக்கு போயிருக்கேன்?
வெக்கமா இல்லையாடா உனக்கு? ரெண்டு லவ்வர்ஸ் பேசிட்டு இருக்கும்போது எப்படியா வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு நிப்ப?
எனக்கு வெக்கமே கிடையாது. நீ என்னை ஏமாத்திட்டு எங்க போறேன்னு பார்க்க தான் வந்தேன். வந்து பார்த்தா நீங்க இங்க என்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிய?
டேய், உன்னை இப்ப கழுத்து நேர்த்து கொல்ல போறேன் பாரு. ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணிரு சொல்லிட்டு. ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணிரு, அதான் உனக்கு நல்லது.
டேய் மச்சான் அங்க பாருடா, அவ பயந்துட்டா.
ஏ வேணி, நீ எதுக்கும் பயப்படாத, அவன் நம்ம பயதா, யார்கிட்டையும் சொல்ல மாட்டான்.
ம் சரி சந்தோஷ். சரி நான் அப்புறம் உனக்கு கால் பண்றேன். இப்போ லேட் ஆகுது, நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ சரி வேணி.
டேய் ஃப்ராடு, எங்களுக்கே தெரியாம அவளுக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டு இருக்க நீ என்ன?
டேய் சும்மா இருடா, வாடா மச்சான் போலாம், நேரம் ஆகுதுல நம்ம போவோம்.
வா வா, உன்னை பாத்துக்கிறேன் மவன். அப்புறம்
அப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் காலேஜ்ல எல்லாருக்கும் விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, வேணியும் சந்தோஷம் லவ் பண்றாங்கன்னு. ஆனா ஒண்ணுமா, அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்க்க முடியாது, ஒரே ரொமான்ஸா தான் இருக்கும். காலேஜ் கேன்டீன்ல உட்கார்ந்துகிட்டு அவங்க ரெண்டு பேரும் பண்ற ரவுண்ட்ஸ் இருக்கே.
டேய் விமல், அங்க பாரு, அவள் அவ மூஞ்சி சோகமாயி போச்சு.
என்ன கமலி?
தேவையில்லாத கதையெல்லாம் அவகிட்ட பேசாத.
இல்லம்மா, அவங்க ரெண்டு பேரும் காலேஜ்ல பண்ண அலப்பறையதான் அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ ஒரு மண்ணும் சொல்லாண்டான், அவ மூஞ்சி வாட்டமா இருக்கு பாரு. நீ சொல்ல சொல்ல அவ மூஞ்சி வாடி போச்சு.
அது ஒண்ணும் இல்ல, அப்ப அவங்க எல்லாம் லவ் பண்ணும்போது நம்ம சிங்கிளா இருப்போம்ல, அப்ப அவங்க பண்றது நமக்கு வயிற்றுச்சலாவும் காண்டாவும் இருக்கும் பத்தியா, அதான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. நம்ம சிங்கிளா இருப்போம் பத்தியா, இந்த எவன் கூட வேணாலும் சவாசம் வச்சுக்கலாம், இந்த லவ் பண்றவங்க கூட சவாசம் வச்சா நம்ம தலையை பிச்சுக்கு வச்சு பாருங்களா, அந்த மாதிரி தான்.
சரிண்ணா, மேற்கொண்டு சொல்லுங்க.
அப்புறம் அவங்க லவ் காலேஜ் முடிய வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. காலேஜ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்களும் ஆளாளுக்கு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ப்ராஜெக்ட்டும் ட்ரை பண்ணி, இப்போ ஒரு ப்ராஜெக்ட் ஓகே ஆச்சுன்னு சொன்னோம்ல, இந்த ப்ராஜெக்ட் முன்னாலையும் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது அவனை மணமேடையில இருந்து ஏதோ ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி கனவு கண்டேன்னு சொல்லிட்டு காலையிலே எனக்கு போன் அடிச்சு புலம்புனான்.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாம்மா, அவன் காதல் முட்டி போய் தெரிஞ்சிட்டு இருந்தான்ல. அப்ப வேலையை நாங்க கொஞ்சம் ப்ராஜெக்ட் அலைஞ்சிட்டு இருக்கும்போது அவனும் வேணியும் கொஞ்ச நாள் பேசிக்கல, அடிக்கடி சண்டை வரும். அப்படி இப்படிமா இருக்கும்போது சண்டையப்போ ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ அவனை கல்யாண மேடையில இருந்து ஒரு பொண்ணு பிரிச்சு கூட்டிட்டு போற மாதிரி கனவு கண்டானா. அதை சொல்லி ஒரே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான் என்கிட்ட. அதுவும் அந்த பிள்ளை வேணி கழுத்துல தாலி கட்டுற நேரத்துல வந்து ஒரு பிள்ளை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டுன்னு ரொம்ப வருத்தப்பட்டான். நானும் அப்புறம் அவனை எவ்வளவோ சொல்லி சமாதானப்படுத்தினேன். ஒரு சின்ன கனவு தானடா, எதுக்கு இப்படி இதுக்கெல்லாம் போயிட்டு வருத்தப்படுற அப்படின்ட்டு. அவன் அந்த கனவுல இருந்து பிரிச்சுட்டு போன பொண்ணு மேல அவ்வளவு கோவப்பட்டான்.
அப்பவே அவனுக்கு கனவுலே தெரிஞ்சிருக்குது. சரிண்ணா, அப்புறம் எப்படி அவங்களுக்கு பிரேக்கப் ஆச்சு?
அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் விஷயமா சென்னைக்கெல்லாம் போனோம், வேலைக்கு இன்டர்வியூ அது இதுன்னு வெளியில எல்லாம் தங்கிலாம் இருந்து நாங்க நிறைய வேலையெல்லாம் பார்த்தோம். அப்ப வேலை கவனத்துல கொஞ்சம் அவகிட்ட பேச முடியாம அது லவர்ஸ்குள்ள கொஞ்சம் சண்டை வரும் பத்தியா. அப்படி சண்டை வந்து ரெண்டு பேரும் ஒரு மாசம் பேசாம இருந்தாங்க. அவனும் வேலை பிஸியில இருந்தான், இவளும் சரி நம்மளதான் நினைச்சிட்டு இருப்பா, ரெண்டு பேரும் எப்படியும் சேர்ந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு நானும் பெருசா எடுத்துக்கல, அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் இவன் சந்தோஷே வந்து கல்யாண விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தான். சீக்கிரமா வேணிட்ட பேசிட்டு வீட்டுல கல்யாணத்தை பத்தி அம்மாட்ட பேசணும், கல்யாண விஷயமா எங்க அம்மாவும் வீட்டுல பேசிட்டு இருக்காங்க பொண்ணு பார்க்கணும்னு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். முக்கியமா அந்த கனவு வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து தான் அவன் ரொம்ப பயந்துட்டான். அப்புறம் நான் தான் வேணிக்கு கால் பண்ணி சந்தோஷ் இப்படி சொல்றான், ரொம்ப வருத்தப்படுறான், நீ பேசலன்னு கொஞ்சம் அவன்கிட்ட பேசுன்னு நான் தான் அவனுக்கு தூது போனேன்.
ஏ குரங்கு, எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா?
என்னம்மா?
உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை?
அது அப்போ நம்ம நண்பனுக்காண்டி உதவி பண்ணுவோமேனு போய் தூது வேலை பார்த்தேன்.
சரி, நான் மேலே சொல்லுங்க.
அப்புறம் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிட்டாவ, ஒரு நாள் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பார் சாலினி, உன் ஆளுக்கு இவன் மாமா வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான் இடையில உட்கார்ந்து. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மல்லி.
அடச்சே, என்ன கனவு இது? இது ஏன் நம்மள இப்படி தினமும் வந்து தொல்லை பண்ணுது? ஒருவேளை இதை பத்தியே தினமும் நினைக்கிறதுனால நமக்கு இந்த கனவு தினமும் வருதோ? முதல் நாள் இந்த கனவு வரும்போதே நமக்கு அதே தோணிட்டே இருந்ததுனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. யாரது நம்மள காலங்கத்தாலே ஃபோன் பண்றது நமக்கு? அட வேணி, உடனே இவகிட்ட நல்ல விதமா பேசக்கூடாது, கொஞ்சமாவது அவளை வெறுப்பேத்தணும். அவ தானே நம்மகிட்ட சண்டை போட்டுட்டு போனா, அதனால கொஞ்ச நேரம் அவளை வெறுப்பேத்துவோம். என்ன மேடம், இப்பதான் என்னைய கண்ணு தெரிஞ்சுதா?
எனக்கு இப்பவாவது கண்ணு தெரிஞ்சுது, உனக்கு தான் கண்ணே தெரியலையே. சாருக்கு ஆபீஸ் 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 வேலை வேலைன்னு ஃபுல்லா வேலையிலே இருப்பாரு. நம்மளெல்லாம் கண்டுப்பாரா? அவருக்கு நம்மளெல்லாம் கண்ணு தெரியாது. நம்மளாதான் அவர்கிட்ட மறுபடியும் போய் பேசணும். என்னை விட உனக்கு வேலை தானே முக்கியம்.
ஏய் புரிஞ்சுக்கடி லூசு, நானே ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கேன்னு தெரியும்ல. நாங்க புதுசா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா நாங்க அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கிடையில நான் வேலையும் பார்க்கணும். எப்படி உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் சொல்லு? நீ வேற கோச்சிக்கிற, உன்கிட்ட பேச முடியலன்னதும். இப்ப நான் ஊருக்கு தான் வந்திருக்கேன், உன்னை மீட் பண்ணலான்னு இருக்கேன். மீட் பண்ணலாமா? நம்ம எப்பயும் மீட் பண்ற இடத்துல? என்ன சொல்ற?
வர்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏமாத்தக்கூடாது. நீ ஊருக்கு வந்திருக்கன்னு விமல் சொன்னான், அதனால தான் கால் பண்ணேனா. நீ வேற என்கிட்ட பேசாம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு வேற சொன்னான். அதனால தான் பாவம் சரி பேசினா பேசலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் கால் பண்ணேன். இல்லைன்னா நான்லாம் உனக்கு காலே பண்ணியிருக்க மாட்டேன் தெரியுமா?
ஓஹோ, அவன் சொல்லி தான் நீ எனக்கு கால் பண்ணியா?
ஆமா, அவன் தான் என்னைய ரொம்ப கெஞ்சினான், தயவு செய்து என் நண்பன்ட்ட பேசுன்னு. அதனால தான் சரி போனா போதுன்னு கால் பண்ணேன்.
சரி சரி, நான் எப்பயும் மீட் பண்ற இடத்துக்கு வந்துரு, மீட் பண்ணலாம்.
ஐயா சந்தோஷ், இங்க பாரு யார் வந்திருக்கான்னு. அம்மா அவன் கிடக்குறான், நீங்க கொண்டாங்க டிஃபன் எடுத்துட்டு வாங்க சாப்பிடலாம். எனக்கு பசிக்குது, சீக்கிரம் கொண்டாங்க கொண்டாங்க. நீ இரியா, நான் எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. இந்த பையன் கூப்பிட கூப்பிட சத்தம் தரேன்னு பாரு, எந்திரிச்சு வெளியே வர காணுமே இன்னும்.
வந்துட்டானா? இருந்தா வாரேன்.
மல்லிப்பூ மாதிரி இட்லிங்கிறது அம்மா கைப்பக்குவத்துல தான் இருக்குது.
வாடா நல்லவனே, கொட்டிக்கிற நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டியா?
ஆ வா மாப்பிள்ள, இப்பதான் எந்திரிச்சியா நீ?
நான் எந்திக்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, வேணிக்கு என்ன ஃபோன் பண்ணி சொன்ன?
ஐயோ சொல்லிட்டாளா? சொல்லாத தானே சொன்னேன் அந்த லூசுக்கிட்ட. நான் கால் பண்ணேனே சொல்லாத, நீயா பேசுற மாதிரி பேசுன்னு உன்கிட்ட போட்டு கொடுத்துட்டாளா?
உன்னை அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வைக்கி.
என்னய்யா ரெண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கியே? அட அம்மா சண்டைலாம் போடலாமா, நாங்க எப்பயும் இப்படிதான்.
ஆமாம்மா, சண்டைலாம் போடல, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி ஐயா, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறியா ஐயா?
என்னதுமா கோயிலுக்கா?
ஆமையா, ஜோசியக்கார பார்த்தேன், அவர் உனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படின்னாரு. கோயில ஒரு 11 சுத்து சுத்துவியா?
ஏமா நீ சும்மாவே இருக்க மாட்டியா? எப்ப பாரு சாதகம், ஜோசியம், கோயில், பூசாரி, அது இதுன்னு எவனாவது என்னத்தையாவது சொன்னான்னா அதை கேட்டுக்கிட்டு வந்து என் உயிரை எடுக்கமா? ஏமா?
ஐயா சொன்னா கேளியா, கோயில ஒரு 11 சுத்து சுத்தி சாமி கும்பிட்டுட்டு வந்துறியா? போய் கடலை குளிச்சுட்டு. ஐயா நீயாவது சொல்லியா விமலு? ஆ நான் சொல்றேம்மா. சரியா, ரெண்டரை எடுத்து வச்சு சாப்பிடுங்க, நான் தான் வாரேன்.
ஏய், நான் வேற வேணியை மீட் பண்ண வர்றேன்னு சொல்லியிருக்கேன். அவ வேற நான் போலன்னா டென்ஷன் ஆயிருவா.
டேய், அம்மா தான் சொல்றாங்கல்ல, கோயிலுக்கு தானே ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. நான் மட்டும் இன்னைக்கு போலன்னா அவ அவ்வளவுதான், இதோட பிரேக்கப் பண்ணிட்டு போயிருவா. நான் வேற கல்யாண விஷயத்தை பத்தி பேசலான்னு இருக்கேன். எனக்கு வேற ஒரே கெட்ட கெட்ட கனவா வந்துகிட்டு இருக்கு. சீக்கிரம் கல்யாண பேச்சை எடுத்து அவட்டையும் ஓகே வாங்கின அப்புறம் தான் நான் வீட்டுல பேசலான்னு இருக்கேன். ஏற்கனவே ஒரே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு.
டேய், அம்மா வேற வருத்தப்படுவாங்கடா நீ கோயிலுக்கு போலனா. என்னையா சொல்றான்? இல்லம்மா, வேலை விஷயமா முக்கியமான ஒருத்தவங்கள பார்க்கறதுக்கு போறான், அதான் அன்னைக்கு போக முடியாது, நாளைக்கு போலாமான்னு கேட்கான். இல்லையா, இன்னைக்கே பொய்யாவணும். இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி, இன்னைக்கு போய் கும்பிடுறது ரொம்ப நல்லது.
அம்மா, இன்னைக்கு இது கும்பிட்டலன்னா நாளைக்கு சாமி அங்க இருக்காதா என்ன? நாளைக்கு கும்பிட்டுக்கிறேன், சும்மா இருங்க.
சொன்னா கேளியா, எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ஐயோ அம்மா, எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா இப்படி அழாதம்மா, கடுப்பாகுது. இப்ப என்ன, கோயிலுக்கு போன அவ்வளவுதானே, போறேன். சும்மா எப்ப பாரு ஜோசியக்காரன் சொன்னான், ஜாதகக்காரன் சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னான்னு என் உயிரை எடுக்கதே உனக்கு வேலையா போச்சு.
டேய் சந்தோஷ், அம்மா மேல கோவப்படாதடா.
நீ வேற சும்மா இல்ல, கடுப்பாகுது.
உன் கல்யாணத்துல வேற தடை இருக்குதாய்யா, அதுக்காண்டி தான் சொல்றேன்.
என்னம்மா சொல்ற, கல்யாணத்துல தடை இருக்கா?
ஆமாய்யா, அதுவும் ஒரு பொண்ணால தான்.
என்னது பொண்ணா? ஒருவேளை நம்ம கனவுல ஒரு பொண்ணு மணமேடையில இருந்து நம்ம கையை பிடிச்சி இழுத்துட்டு போச்சே, ஒருவேளை அதை தான் அம்மாவும் சொல்றாங்களோ? ஐயோ, அப்புறம் நமக்கும் வேணிக்கும் கல்யாணம் நடக்கணும்னா அன்னைக்கு கோயிலுக்கு போய் ஆகணும் போல இருக்க. சரி, முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு சீக்கிரமா போயிட்டு அவளை மீட் பண்ணதுக்கு போலாம். இப்ப அம்மாவுக்காண்டி இல்லைனாலும் எனக்காகவாவது போய் தான் ஆகணும், எனக்கும் வேணிக்கும் கல்யாணம் நடக்கணும்னா. சரிம்மா சரிம்மா, அழாத, கோயிலுக்கு தானே போனோம், நான் போறேன். முத அந்த அழுவையை நிப்பாட்டுமா, பார்க்க முடியல.
சரியா, சீக்கிரம் சாப்பிட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடணுமா? ஐயையோ, இப்போ இவன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டானே, இனிமே நம்மளையும் கோயிலுக்கு துணைக்கு கூப்பிடுவானோ? சரி மச்சான், குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியா கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வா. என்ன, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், வீட்லயே சாப்பிட்டுக்கிறேனா.
டேய் மவனே, கொன்றுவேன் உன்னைய. ஒழுங்கு மரியாதை என் கூட நீயும் கோயிலுக்கு வர்ற.
டேய் டேய், என்னாலலாம் வர முடியாதுடா, கால் வலிக்கும். அதுவும் 11 சுத்து கோயிலை எவன் சுத்துறது, வாய்ப்பே இல்லை. நீ போயிட்டு வா, நான் வரமாட்டேன், எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
நீ ஒரு மயிர் வேலையும் செய்யாண்டா, ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்துரு சொல்லிட்டேம்மா.
ஐயா விமலு, நீயும் போயிட்டு வாயா அவன் கூட. அம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா.
அம்மா, அவனுக்கு ஒரு வேலையும் கிடையாது, சும்மா ஏமாத்துறான்.
இல்லம்மா, உண்மையாவே எனக்கு வேலை இருக்கு, இப்பதான் ஞாபகம் வந்தது. ஐயா, என் பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டு வந்துறியா, நீ வந்தாதான் அவனும் வருவான். ப்ளீஸ் அந்த அம்மா காண்டி. சரிம்மா, நீங்க இவ்வளோ சொல்றதுனால நான் போறேன். ம் சரியா, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, தெருவைப்பில் தண்ணி வருது, நான் தண்ணி எடுக்க போறேன்.
ஆ சரிம்மா, நீங்க போங்க. சரி, நீ உட்கார்ந்து கொட்டிக்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. நான் வேணிக்கு கால் பண்ணி இப்ப வர முடியாது, ஈவினிங்கா மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வரேன்.
ம் சரி, நம்ம சாப்பிடுவோம், நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஹலோ வேணி. ஐயோ, இவகிட்ட நம்ம வர முடியல, ஈவினிங் வரேன்னு சொன்னா கோவப்படுவாள.
என்ன சொல்லு சந்தோஷ், வர முடியலன்னு சொல்ல போறா தானே?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச? நான் அதான் சொல்ல வரேன்னு.
ம், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? வை போன. இவனுக்கு என்னைய பார்த்து எப்படி தெரியுதுன்னு தெரியல, எப்பயும் வரேன் வரேன்னு ஆசை காட்டி நம்மள மோசம் பண்றதே வேலையா வச்சிருக்கான். இனிமே இவன் ஃபோன் பண்ணா எடுக்கவே கூடாது. இன்னைக்கு ஆசையா கிளம்பலான்னு இருந்தேன், நம்ம மூடே அப்செட் பண்ணிட்டான்.
சிச்சோ, கோவப்பட்டுட்டு கட் பண்ணிட்டு போயிட்டாலே. சரி, மறுபடியும் கூப்பிட்டு பார்ப்போம்.
என்ன ரிங் போயிட்டே இருக்குது, எடுக்க மாட்டேங்கிறா. கோவத்துல இருக்கா போல இருக்க. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம கோயிலுக்கு ரெடி ஆயிட்டு கோயிலுக்குலாம் போயிட்டு அவளை எப்படியாயினும் சமாதானப்படுத்திடலாம். ஒரு கோயிலுக்கு கிளம்புவோம். நல்லா கொட்டிக்கடா கொட்டிக்க.
என்ன மச்சான் அதுக்குள்ள வேணிட்ட பேசிட்டியா?
அட நீ வேறடா, அவட்ட சொன்னதும் கோச்சிக்கிட்டு போயிட்டா, போனே அதுக்கப்புறம் எடுக்க மாட்டேங்கிறா.
உங்க அம்மா திருமண தடை அந்த தடை இந்த தடைன்னு சொல்லி கடைசியில உனக்கு வேணிக்க கல்யாண தடை இருக்க போறதே உங்க அம்மா தான் நினைக்கேன்டா. கல்யாணம் நடக்க விடாம பண்ண போறதே உங்க அம்மா தான் நினைக்கேன்.
டேய் கடுப்பேத்தாதான் சொல்லிட்டேன் மனசுன. நீ கொட்டிக்க தானே வந்த, கொட்டிக்கிட்டு வேலையை பாரு.
அப்பதான் உங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆச்சானா?
அட பொறுமா, முழுசா சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சரி சொல்லுங்க, எப்பதான் உங்களுக்கு பிரேக்கப் ஆகும்? என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு. கேட்க கேட்க மனசே ஒரு மாதிரியா இருக்கு.
அதான் அதுக்குள்ளதான் நீ உடையில பூந்துடுறிய, நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள. அதுக்கப்புறம் நானும் சந்தோஷம் கோயிலுக்கு போனோம்.
சொல்லுக்கு முருகா அழகென்ற சொல்லுக்கு.
முருகா, நான் அன்னைக்கு கோயிலுக்கு வந்ததுக்கு காரணம் எங்க அம்மா அழுததுனாலையும் எனக்கு கல்யாணத்துல தடை வரும்னு சொன்னதுனாலையும் தான் வந்தேன். தயவு செய்து என் காதுல பிரிச்சிடாத, எனக்கு கல்யாணத்துக்கு எந்த தடையும் வந்துடக்கூடாது முருகா. நான் நம்பி தான் நான் இங்க வந்திருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன பண்றான் இவன்? கோயிலை சுத்தி கும்பிட சொன்னா இங்கேயே கண்ணை மூடிக்கிட்டு கோபுரத்தை பார்த்துக்கிட்டு நிற்கான். ஏய் சந்தோஷ்.
அட இவன் ஒருத்தன் நிம்மதியா சாமி கும்பிட விடுறானா வரு. அம்மா என்னதான் பிரச்சனை உனக்கு?
இல்லடா, நீ பாட்டுக்கு கண்ணை மூடிட்டு நின்னுதான் தூங்கிட்டியோன்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
நானும் என் ஆளும் எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கலாம்னு நினைச்சேன். அந்த நேரத்துல கரடி மாதிரி வந்து கெடுத்துட்டியே. எப்பயும் நீ எனக்கும் வேணிக்க நடுவுல நந்தி மாதிரி வந்து கெடுத்துக்கிட்டே இருக்க பாத்துக்க.
சரி சரி, கோயில்ல நின்றுக்கிட்டு நந்தி கிந்திங்காத, அப்புறம் அவர் கோவப்பட்டுற போறாரு.
ஏன்டா நந்தியை சொன்னா என் முருகருக்கு கோவம் வர போகுது?
அவர் அப்பாவோட வாகனம்ல.
எனக்கு ஒண்ணு இப்ப தூக்கி போட்டு மிதிக்கணும் போல வருது கோவம். என்ன பண்ணு தெரியாம நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, கோவப்படாத மச்சான், போ போய் கோயிலில் ஒரு 11 சுற்றி சுற்றி கும்பிட்டுட்டு ஓடியா, நாங்கள் வெயிட் பண்ணுறேன்.
ஏன் நீ வரலையா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. எனக்கு காலு வலி உயிர் போயிடும் 11 சுற்றுலாம் சுற்றணும்னா. நீ மட்டும் போய் கும்பிட்டுட்டு வாடியா, ஓடு ஓடு ஓடு. உங்கள் அம்மா சொன்னதுனால தான் உனக்கு துணைக்கு வந்தேனே நான். போ போய் சமத்தா உனக்கும் வேணிக்க கல்யாணம் நடக்கணும்னா 11 சுற்றி சுற்றி கும்பிட்டுட்டு வா, ஓடு.
உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன் இரு.
ஆ நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். போ போ போய் சாமி கும்பிட்டுட்டு வா. ஒருவேளை அன்னைக்கு தான் நம்ம அவரை மீட் பண்ணியிருப்போமா கோயிலில்?
அதுக்கப்புறம் நாங்களும் கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தப்பறம் ஈவினிங் வந்து அவளுக்கு கால் பண்ணி பார்த்தான். அதுக்கப்புறம் எவ்வளவோ அவன் பேச ட்ரை பண்ணான். அவன் நான் எங்க அம்மா கூட வெளியே போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு ஒவ்வொரு நாளும் தட்டி கழிச்சுட்டே இருந்தா. அப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு சண்டை மறுபடியும் கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் ஒரு நாள் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா மீட் பண்ணோம் ஒரு ஹோட்டல்ல, ஒன்னா சேர்ந்து எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அங்கதான் அவளை மறுபடியும் அவன் பார்த்தான். அப்பதான் அவனுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்தது.
என்னாச்சுன்னா?
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போறேன்னா எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்குது மச்சான். அவனுங்க வந்ததும் எனக்கும் வேணிக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆக போது எல்லாரும் வந்துருங்கடான்னு இன்வைட் பண்ணணும்.
எனக்கு என்னமோ நீ அவசரப்படுறியோன்னு தோணுது சந்தோஷ்.
ஏன் அப்படி சொல்ற?
ஏற்கனவே உங்க ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்தா போய்கிட்டு இருக்கு. இதுல நீங்க கல்யாணத்தை பண்ணி இப்படியே சண்டை போட்டுட்டே இருக்க போறீங்களா? எனக்கு என்னமோ உனக்கு வேணி செட் ஆகாதுன்னு தோணுது.
இந்த பாரு, வேற எவனாவது இந்த மாதிரி பேசுறதுனா அவன் பல்லுகளெல்லாம் இப்ப நான் உடச்சிருந்திருப்பேன். நீ என் உயிர் நண்பன்றதுனால உன்னை விடுற.
உனக்கே தெரியும் நான் எந்த அளவுக்கு வேணிய விரும்புறேன்னு. நீயே இப்படி சொன்னா எப்படி?
சாரி சாரி மச்சான், ஏதோ ஒரு என் மனசுல தோணிச்சு அதான் சொன்னேன்.
சரி சாரி, நானும் கோவப்பட்டேன், தப்பா நினைச்சுக்காத. சரி அவங்களாம் எங்க வராங்கன்னு கேளு, நான் தான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மச்சான். சே, சந்தோஷ் எந்த அளவுக்கு வேணிய விரும்புறான்.
யார் அது? வேணி மாதிரி இருக்கு. கடவுளே, அது வேணியா இருக்கக்கூடாது.
உங்க வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களா?
ஆமா, எங்க வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க. நான் கூடிய சீக்கிரத்துல உங்க வீட்டில் வந்து பேசுறேன். என்ன?
ம் சரி. மேரேஜுக்கு அப்புறம் நம்ம ஹனிமூன்லாம் எங்கே போகலாம் என்னென்னு சீக்கிரமாக பிளான் பண்ணி முன்னாடியே புக் பண்ணிடுவோம்.
ஷுவர், கண்டிப்பா.
சீ, நீ இவ்வளவு கேவலமான பொண்ணா?
சந்தோஷ்,
சீ, உன் வாயால என் பேரை கூட சொல்லாத, உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு.
இனி யார் இது?
சொல்லுடி நான் யாருன்னு யாரும் தெரிஞ்சுக்கணும்ல, நீ யாருன்னு.
மைண்ட் your words. என்னை பற்றி நீ பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத, உனக்கு எந்த தகுதியும் கிடையாது.
எது எனக்கு கிடையாதா? என்ன லவ் பண்ணிட்டு அதே நேரத்துல அவனையும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ என்ன மாதிரி கேவலமான ஜென்மமா இருப்பேன்னு பாரு.
உனக்கு எனக்கு எப்பயோ பிரேக்கப் ஆயிருச்சு. நீ எனக்கு செட் ஆக மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். தேவையில்லாம என் லைஃப்ல குறுக்கிடாத.
என்னடி சொன்ன?
இந்த பாரு, இந்த கை ஓட்டுற வேலைலாம் வச்சுக்காத. நான் ஒன்றும் உன் பின்னாடி லோ லோன்னு சுத்தல, நீ தான் என் பின்னாடி சுத்துன. என்னைய பிடிச்சிருக்குன்னு நீ தான் சொன்ன. என்னமோ நான் உன்னைய ஏமாத்தின மாதிரி, நான் வழிய வழிய உன்னைய லவ் பண்ண மாதிரி பேசுற. என்ன அங்க என்ன ஒரே சத்தமா இருக்கு? என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏய், அதிகமா பேசுனா உன்னை கொலை பண்ணிடுவேன் பாத்துக்க.
டேய் விடுடா லூசு. ஏய் சந்தோஷ், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவளை விடு.
எக்ஸ்கியூஸ் மீ, கையெடுங்க.
டேய் விடுறா அவளை, எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க லூசு மாதிரி?
ஆமாடா, நான் லூசு தான். இவளை உயிருக்கு உயிரா காதலிச்சல்ல, நான் லூசு தான். அவ என்ன பத்தி என்ன வார்த்தை சொன்னா தெரியுமாடா?
சரி சரி, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா. நீ வா முத. இனிமே இங்க பேசி தீக்க எதுவும் இல்ல விமல். ஒழுங்கு மரியாதையா அந்த பைத்தியக்காரனுங்க இருந்து கூட்டிட்டு போ. ஏனி, இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை பேசாத சொல்லிட்டேன், அப்புறம் மரியாதை கெட்டு போயிரும்.
உன்னை போய் உருகி உருகி லவ் பண்ண பேரு, எனக்கு இது தேவைதான்.
ஆமாடா, உன்னை யார் என்னை உருகி உருகி லவ் பண்ண சொன்னது? நான் சொல்லலையே.
டேய் விமல், இவளை ஒழுங்கு மரியாதையா போக சொல்லிரு, இல்லைன்னா இவளை நான் இங்கேயே கொலை பண்ணிடுவேன்.
வேணி வா, நம்ம போலாம்.
வாங்க நம்ம போவோம்.
பாரு அவளை எப்படி பேசிட்டு போறான்னு. உனக்கே தெரியும்ல மச்சான், நான் அவளை எவ்வளவு லவ் பண்றேன்னு. எனக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு மச்சான் இவளை பார்த்தா. இதுக்கு மேல எனக்கு வாழ பிடிக்கல மச்சான், நான் போறேன்.
டேய் டேய் சந்தோஷ், சொன்னா கேளுடா. டேய் நில்லு. ஐயோ, அப்புறம் என்னாச்சுன்னா?
அப்புறம் என்ன, அவன் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு அவன் மேல இருக்க கோபத்துல அழுதுகிட்டே வேகமா கிளம்பிட்டான். நான் இனிமே உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு. என்ன அவளை அந்த அளவுக்கு அவன் லவ் பண்ணான். காலேஜ்லயே எல்லாருக்கும் தெரியும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவனை நல்லா தெரியும். இனிமே வந்தா எல்லாரும் கேட்பாங்களா, அவனுக்கு என்ன பதில் சொல்றது? இப்படி ஏமாத்திட்டு போயிட்டானா சொல்ல முடியும்? அதனால அவனுக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு வேகமா வண்டி எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்.
அச்சோ, அப்புறம் அண்ணனுக்கு என்னாச்சு?
அப்புறம் அவனை ஐசியூல தான் வச்சிருந்தது ஒரு வாரம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் நானும் அங்கதான் இருந்தேன், அவன் நல்லபடியா சரியாகி வரணும்னு. அப்புறம் அவங்க அம்மா எல்லாமே கோயில் கோயிலா வேண்டி எப்படியோ அவனை பொழைக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து தான் அவங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸோடலாம் ரொம்ப பேசக்கூடாது சேரக்கூடாதுன்னு அவனை அப்படியே மாத்தி வீட்லயே வச்சுட்டாங்க. அவனை அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பேசவும் இல்லை. என்னோட கான்டாக்டுமே அவன் கட் பண்ணிட்டான். அவனை அப்புறம் பார்த்து பேசவே முடியல. பழைய வீடு இருந்த இடத்துக்கும் நான் போய் பார்த்தேன், அவன் அங்கே அவங்க இல்லையா, அதனாலதான் அவனை பார்த்து என்னால பேசவே முடியல. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு நடந்திருக்கு. உன்னையும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அவனுக்கு. அவன் இன்னமும் அவன் மேல இருக்க கோவத்தினாலதான் எல்லா பொண்ணுங்க மேலையும் வெறுப்பா இருக்கான். அதனாலதான் நீயும் அவனை ஏமாத்திட்டு போயிருவியோன்னு நினைச்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட சரியா பேச மாட்டான்னு நினைக்கிறேன்.
அவர் அந்த பொண்ணோட ஞாபகத்திலே தான் நம்மக்கிட்ட அன்னைக்கு பேசியிருந்திருக்கிறாரு கோயிலில். அதனால தான் அவருக்கு நம்மளை யாருன்னு அடையாளம் தெரில. என் காதலை சீக்கிரம் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என்னோட வேண்டுதல் தான் உங்களை காப்பாற்றி என் கூட மறுபடியும் சேர்த்து வச்சிருக்குது.
சரிம்மா சாலினி, எனக்கும் வேலைக்கு நேரம் ஆயிருச்சு. தேடுவான் சந்தோஷ், நான் கிளம்புறேன். நான் சொன்னதை எதுவும் நீ அவன்கிட்ட காட்டிக்காத.
ஆ சரிண்ணா.
நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணி விட்டுட்டு போறேன். சாப்பாடு வந்துடும், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நான் கிளம்புறேன்.
ஐயோ வேண்டாம் விமல், நானே சாலினிக்கு வீட்டில் ஏதாவது சமைச்சு கொடுக்குறேன். நீ ஏதாவது வெளியில சாப்பிட்டுக்க, கிளம்பு.
ஆ சரி சரி சாலினி, நான் வாரேன்.
ஆ சரிண்ணா. சரி சாலினி, நீ வெயிட் பண்ணு, நான் தான் ஒரு 10 நிமிஷத்தில் டிஃபன் ரெடி பண்ணிடுவேன். ஐயோ வேண்டாம் கமலி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கும் லேட் ஆயிடுச்சு. நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், இன்னொரு நாள் சாப்பிட்றேன், கோச்சிக்காத. ம் சரி, பார்த்து பத்திரம். அப்போ இரு, விமலே வண்டியில் அங்கே பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ண சொல்லிடுறேன். இல்லை பரவாயில்ல, நான் ஆட்டோவில் போயிடுறேன். ம் சரி. அப்போ
உயிரென நான் இருப்பேன் அன்பே இனிமேல்.
ஐயோ இந்த சாலினி சாப்பிட மாட்டேன்னு தான் நானும் சரின்னு விட்டுட்டேனே. இவ சாப்பிடாம போறான்னு தெரிஞ்சா விமல் நம்மகிட்ட தான் கோவப்படுவான்.